விதுரர் நீதி. மகாபாரதத்தில் உள்ள பகவத் கீதை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறுவது போல விதுரர் திருதராஷ்டிரருக்கு கூறிய நீதி உபதேசங்களும் நல்ல அறிவுரைகளை மன்னன் முதல் எல்லா தரப்பு மக்களுக்கும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றன. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் துயரங்கள் நம்மை விட்டு நீங்கி நன்மைகள் நம்மை வந்து சேரும். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு வாழ்வில் மேன்மைகளை அடைவோம். ஓம் நமோ நாராயணா. உயர்ந்தவர்களின் குணங்கள். கோபத்தை வளரச் செய்யாதவன், கர்வம் கொள்ளாதவன், பொறுமை கொண்டவன், வறுமை வந்தும் செய்யக்கூடாததை செய்யாதவன், இப்படிப்பட்டவனை மிகவும் உயர்ந்த சீலம் உடையவனாக உயர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். தனக்கு சுகம் உண்டான போது சந்தோஷம் அடையாதவன், அடுத்தவர்க்கு துன்பம் உண்டான போதும் சந்தோஷம் அடையாதவன், யாருக்காவது ஒரு பொருளை கொடுத்துவிட்டு பிறகு வருத்தப்படாதவன், இப்படிப்பட்டவன் நல்லவனாகவும் புகழும்படியான ஒழுக்கம் உடையவனாகவும் சொல்லப்படுகின்றான். நாட்டின் பழக்க வழக்கங்களையும் கொள்கைகளையும் இனங்களின் தர்மங்களையும் அறிந்து அங்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை அறிந்தவனுமாக இருப்பவன் முன்னுக்கு வருகிறான். இப்படிப்பட்ட மனிதன் எங்கே போனாலும் அந்த இடத்தில் மக்களால் அந்த கூட்டத்திற்கு அதிபதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். டம்பம், அறியாமை, துவேஷம், பாவச்செயல், ராஜத்வேஷம், கோல் சொல்வது, சமூக விரோதம், கர்வம் கொண்டவர்கள், பித்தர்கள், தீயவர்கள் முதலானவர்களோடு பேச்சு முதலியனவைகளை நீக்கும் பேரறிவாளனே சிறந்தவன். அடக்கம், தூய்மை, தெய்வத் திருப்பணிகள், மங்களகாரியங்கள், பிராயச்சித்தங்கள், பல வகையான உலக வழக்கங்கள் ஆகிய தர்மங்களை நித்தியமாக செய்பவனுக்கு தேவதைகள் மேலும் மேலும் மேன்மையை அளிக்கிறார்கள். தனக்கு சமமானவர்களுடன் திருமணம், நட்பு, கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தைகள் முதலானவைகளை வைத்துக் கொள்வது, தாழ்ந்தவர்களுடன் இவைகளை நீக்குவது, குணத்தில் சிறந்த பெரியவர்களை முன்னுக்கு நிறுத்தி வைப்பது முதலான குணங்களைக் கொண்ட கல்விமானுடைய நீதி சிறந்து விளங்குகின்றது. துன்பமடையாதவர். தன்னை நம்பியிருக்கும் உறவினருக்கும் விருந்தினருக்கும் பகிர்ந்து கொடுத்துவிட்டு அளவாக உண்பது, பெரும் காரியத்தை செய்துவிட்டு அளவாக தூங்குவது, யாசிப்பவர்கள் பகைவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் தானம் செய்வது, நல்ல மனம் முதலிய குணங்கள் கொண்டவனை தீமை ஒருபோதும் நெருங்காது, துன்பம் உண்டாகாது.
தன்னுடைய ஆலோசனைகளை ரகசியமாகவும் நன்றாக கடைப்பிடிக்கப்பட்டதாகவும் ஒருவன் கொண்டிருந்தால் அவனுக்கு ஒரு காரியமும் கை நழுவி போகாது. எல்லா பிராணிகளுக்கும் அமைதியை தரும் செயலில் ஈடுபடுவது, உண்மை உள்ளவனாக இருப்பது, மென்மையான சுபாவம், மதிக்க வேண்டியவர்களை நன்றாக மதிப்பது, தூய்மையான எண்ணம் முதலிய குணங்களை கொண்டவன் பங்காளிகளின் நடுவில் தெளிவுள்ளதும் நல்ல ஜாதியில் உண்டானதுமான பெரிய ரத்தனம் போல அதிகமாக புகழ் உடையவனாக பிரகாசிக்கின்றான். செய்யக்கூடாத காரியங்களை செய்வதில் எந்த மனிதன் தானாகவே மிகவும் வெட்கப்படுகிறானோ அந்த மனிதன் எல்லா உலகத்திற்கும் குருவாகிறான். அத்துடன் அளவற்ற தேஜஸ், நல்ல மனம், நிலைபெற்ற சித்தம் முதலியவைகளை உடையவனாகவும் ஆகிறான். அவன் தேஜஸினால் சூரியன் போல் விளங்குகிறான். மன்னா, பாண்டவர்கள் காட்டில் பிறந்தார்கள். 5 பேர்களும் 5 இந்திரர்களுக்கு சமானமாக இருக்கிறார்கள். குழந்தைகளான அவர்களை வளர்த்ததும் படிப்பு சொல்லிக் கொடுத்ததும் நீங்கள்தான். அவர்கள் உங்கள் கட்டளையை காப்பாற்றி வருகிறார்கள். துரியோதனன் திருதராஷ்டிரன் கட்டளையை காப்பாற்றவில்லை. பாண்டவர்களும் துரியோதனனைப் போல இருந்தார் எப்போதோ துரியோதனன் முதலானவர்களை அழித்திருப்பார்கள் என்பது கருத்து. பாண்டவர்களுடைய ராஜ்யத்தை பாண்டவர்களுக்கே கொடுத்துவிட்டு உங்கள் பிள்ளைகளோடு சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழுங்கள். இப்படி செய்தால் தேவர்களும் மனிதர்களும் உங்களை புகழ்வார்கள் என்றார் விதுரர். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு வாழ்வில் மென்மைகளை அடைவோம். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.